மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து என்ன அப்படின்றதோட யாரை பத்தி போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சீமான் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் வந்து அவரோட தொல்லைகள் அதிகமாகிட்டே இருக்கு, பிரச்சனைகள் வந்து அவருக்கு அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாளுக்கு நாள் வந்து சீமானை பத்தின பேச்சுகள், பிரச்சனைகள் அவருக்கு ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. ஸோ அரசியல் களத்துல இது ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்க பார்த்தாலும் இவரோட பேச்சு, இவரோட போஸ்டர் தான் ஒட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே இவர் வந்து பெரியாரை பத்தி ரொம்ப அவதூறாலாம் பேசினார். இவர் நல்லவர் மாதிரி, அவர் வந்து இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி அவரை பத்தி அவதூறு பேசினார். இப்போ அந்த பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, விளம்பரம் படுத்தி சுவரொட்டிகளை வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இப்ப நீங்க சீமானை வந்து கைது செய்ய போறீங்களா இல்லையா, அவர் மேல நடவடிக்கை எடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒட்டிட்டு இருக்காங்களாம். சோ அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன விஷயம்?
ஆமா, அது நடிகை விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் அந்த பலாத்கார விவகாரம் தான் ரொம்ப பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா நடிகை விஜயலட்சுமியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி பலமுறை இவங்க கிட்ட வந்து உறவுல இருந்ததாகவும், அப்படி உறவுல இருக்கும்போது ஆஹ் கிட்டத்தட்ட வந்து ஆறு முறை கரு கலைத்ததாகவும் இவர் மேல என்ன பண்ணுது வழக்கு.
ஏமாத்திருக்காரு.
இதுதான் வழக்கு. ஆனா சீமான் என்ன பண்றாருன்னா இந்த வழக்கே திசை திருப்புற மாதிரி பேசிட்டு இருக்காரு பொது வேலைகள்ல.
ஆமா ஆமா.
அது எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
என்னவோ அவர் என்ன உத்தமன் மாதிரியும், அவர் மேல எந்த தப்பு இல்லாத மாதிரியும், ஆஹ் தானா வந்து தானா அவங்களே வந்து உறவு வச்சுட்டு அவங்களே போனது மாதிரியும், ஐயாவுக்கு வந்து எந்த வித அதுல ஈடுபாடு இல்லாத மாதிரியும், ஆஹ் இவர் ஜடமா இருந்த மாதிரியும் என்னென்னவோ ஒரு கதைகளை விட்டுட்டு போறாரு.
ஆமா. ம்
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அது வந்து நீதிபதியை பார்த்துப்பாரு.
ஆமா
என்னதான் இவர் வந்து தான் மேல வந்து இந்த வழக்குக்கு எனக்கு இதுல சம்பந்தம் இல்லை, நான் நிரபராதி, நான் குற்றவாளி இல்லை, என் மேல எந்த தப்பு இல்லை, அவங்க நடிகை மேலதான் தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரு ஆஹ் தொண்டை தண்ணி கத்த கத்துன்னு கத்துனாலும் நீதிமன்றத்துல என்ன ஆதாரத்தின் நிமித்தம் சாட்சிகள் நிமித்தம் தண்டனை கொடுக்க போறாங்க என்னன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அந்த அப்ப என்ன பண்ணாரு, பெரியாரை ரொம்ப இழிவா பேசினாரு.
ஆமா.
பெரியார் பேசாததை, அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொன்னதெல்லாம் வந்து பெரியார் தான் பேசினாரு அப்படின்ற மாதிரிலாம் இவர் வந்து என்ன பண்ணாரு, அது அதை தொடர்ச்சிகளெல்லாம் விட்டுட்டாரு.
ம் ம் ம்
அந்த நடுவுல இருக்கிற அந்த கருத்தை மட்டும் பெரியார் பேச ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு அப்படின்றதெல்லாம் விட்டுட்டாரு.
ம்
ஆனா சொன்னதை மட்டும் என்ன பண்ணி எடுத்து பேசி ரொம்பவே என்ன பண்ணியிருந்தாரு, பெரியார் சொல்லாததெல்லாம் இவர் சொன்னாரு, அஹ் மக்கள்களை கொள்கையா வைத்தாரு, ஆஹ் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, வெளி வேஷங்கள் போட்டு பெரியாரை ரொம்ப எந்த அளவுக்கு கீழ்த்தனமா இறங்கி இழிவுபடுத்தணுமோ இழிவுபடுத்தினார்.
ம் ம்
அதே பெரியாரை தான் ஆரம்ப காலகட்டத்துல பெரியாரிசம்னு பேசிட்டு வந்து சீமான் வளர்ந்த கதைகள்லாம் ஆயிரம் ஆயிரம் உண்டு.
ம்
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இருந்தாலும் பெரியாரை ரொம்ப இழிவா பேசிட்டாரு. அதனால பெரியாரிஸ்டுகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் சீமானை எப்படியாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல தோல்வியுற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஆள் ஆளுக்கு என்ன பண்ணாங்க, சபதங்களை ஏற்று என்ன பண்ணாங்க, தேர்தல் பணிகளை இறங்குனாங்க.
ம்.
ஆனா ஒரு ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் சீமான் வீட்டை முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, முற்றுகையிட போனாங்க. அதுக்கப்புறம் வழக்கு பதிவு செய்து அவங்கள வந்து இப்போ காவல்துறையினர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வழக்கு பதிவு செய்து அரெஸ்ட்லாம் பண்ணாங்க.
ஆமா.
சோ இப்போ வந்து பெரியாரிஸ்டுகளா வந்து எடுத்திருக்கிற சீமானை எங்களுடைய கொள்கை தலைவரை பெரியாரை வந்து எந்த அளவுக்கு இழிவ இழிவுபடுத்தினார், இழிவா பேசினாரு.
ம். ம்.
ஆனா இப்ப இவர் இழிவுபட்டு நிக்கிறாரு. ஒரு பெண் துணிகரமா வந்து தனக்கு நேர்ந்த கொடுமைகளை அநீதிகளை ஒரு தலைவர் அப்படின்னு இவர் சொல்லிக்கிறார்ல, ஒரு கட்சியோட தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற இவர் மேல பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா எடுத்தங்கவுத்தெல்லாம் வைக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா நிறைய இஷ்யூ எல்லாம் இருக்கு.
ம்.
இவர் சொல்லிக்கிற மாதிரி நான் ஒரு மாபெரும் தலைவன், ஒரு இனத்தின் தலைவன், ஒரு கட்சியின் தலைவன், ஒரு மக்களுக்காக போராடுகிற தலைவன் அப்படி இப்படின்னு மாறு தட்டிக்கிறார் இல்லையா?
ம். ஆமா.
அப்படி உங்க அவங்க தலைவர் மேல ஆஹ் ஒரு பெண் வந்து துணிகரமா வந்து இந்த அளவுக்கு வந்து குற்றம் வெளிப்படையா வந்து குற்றங்களை வைக்கணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது.
வெளிப்படையா பேசுறாங்க. ஆமா. அவசியம் இல்ல. ம்.
ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டதுனாலதான் ஆஹ் ஐயா மேல வந்து என்ன பண்றாங்க, குற்றங்கள் வைக்கிறாங்க. ஆனா இவர் வந்து என்ன பண்றாருன்னா தான் குற்றம் செய்யாத மாதிரியும் அவங்களா வந்து விருப்பப்பட்டு உற வச்சுட்டு போனாங்க, அவங்களா போயிட்டாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒண்ணு. சரி, ஓகே, இப்ப ஐயா தான் ரொம்ப பரிசுத்தமானவன்ல, உத்தமன்ல, அவங்க வர்றாங்கல்ல, அப்பயே அவங்களுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி விட்டுருக்கலாம்ல, இவர் தப்பு பண்ணாம பண்ணாம இருந்திருக்கலாம்ல.
ம். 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 ஆமா. ஆமா.
இப்ப வந்து என்னதான் ஒருத்தர் வந்து விருப்பப்பட்டு உறவு வைத்தாலும், அம்மா வேண்டாம்மா, நீ தப்பு பண்ணாதம்மா, உனக்கு எனக்கு சம்மந்தம் வராதுமா, போமா அப்படின்னு சொல்லிட்டு புத்திமதிகளை சொல்லியிருக்கலாமே.
ஆமா. ம்.
அஹ் என்னுடைய கூட இருக்கிற என்னுடைய மகளிர், இல்ல எங்க கட்சியில இருக்கிற மகளிர்லாம் என்ன நினைப்பாங்க, தங்கச்சி எல்லாம் என்ன நினைப்பாங்க, என் பொண்டாட்டி என்ன நினைக்கும், என் குடும்பத்தார் என்ன நினைப்பாங்க, என் பிள்ளை என்ன நினைப்பான், என் பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுங்களா என்ன நினைப்பாங்க.
ம்.
இவ்வளோ கஷ்டப்படுறவரு ஆரம்பத்துல இது முடிச்சிருக்கணும்ல.
ஆமா.
அவங்க விருப்பப்பட்டு வந்தாங்க நீங்க தானே சொல்றீங்க. அவ நடிகை விஜயலட்சுமியோ இல்ல நீதிமன்றத்திலேயோ இல்ல பொதுமக்களோ யாருமே சொல்லவே இல்லை, நம்மளும் சொல்லவே இல்லை விஜயலட்சுமி தானா வந்து உற வச்சுக்கிறாங்க. இவர் தான் சொல்றாரு தானா வந்து உற வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அப்படி உற வைக்கும் போது நீங்க அப்பவே அட்வைஸ் பண்ணி அனுப்ப வேண்டியதானே, இது தப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
நீ தான் நல்லவராச்ச, உத்தமராச்ச, ஒருத்திக்கு ஒருத்தனா நீங்க இருக்கிறவராச்ச, அப்ப நீங்க அப்பவே வந்து என்ன பண்ணிருக்கணும், அங்க நடிகையை வந்து என்ன பண்ணிருக்கணும், கட் பண்ணி விட்டுருக்கணும்.
ம். ம்.
சரி ஓகே, ஆஹ் தானா வந்து உற வச்சுக்கிட்டாங்க, அவங்களா போனாங்க. அப்ப நீங்க வந்து அவங்க கிட்ட கெஞ்சிருக்கலாமே, கூத்தாடி இருக்கலாமே.
ஆமா. ம்.
ஏம்மா நீ என்ன போ என்னை விட்டு போற, நான் உன்னதான் லவ் பண்ணேன், நீ தானம்மா வந்து உர வச்சுட்ட, நீ போயிட்டு நான் அசிங்கமா நினைப்பாங்க, ஊர்ல உலகத்துல எல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, நீ போவாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்களே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே.
ம். ம். ம்.
அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி தான் அண்ணனுடைய சீமானுடைய எண்ணம் கீழ்த்தனமா இருக்கு, கொச்சையா இருக்கு.
ஆமா. ஆமா.
அவங்க நடிகை வந்து ஆஹ் அவங்க வந்து ஆத்மார்த்தமா நம்முடைய நம்மள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு உத்தரவாதம் கொடுத்துட்டாரு, கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு, மாலையை மாத்திக்கிட்டாரு, இவர் தான் நம்மளுக்கு கணவர் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்திருக்காங்க.
ஆமா.
அப்படி உங்களை நம்பிதான் தன்னுடைய வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க, அர்ப்பணிச்சிருக்காங்க.
ம், ம்.
ஆனா அதை நீங்க பொது வெளியில வந்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசுறீங்க, ஒரு பெண்ணியத்தை எந்த அளவுக்கு கண்ணியமா நீங்க நடத்த வேண்டும், ஆனா அந்த பெண்ணியத்தை நீங்க வந்து அசிங்கப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க.
கலங்கப்படுத்துறாங்க. ம்.
இப்படியெல்லாம் சூழ்நிலை இப்படி போயிட்டு இருக்கும்போது பெரியாரிஸ்டுகள் இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவர் இருக்கிற வரைக்கும் இப்படியே பேசிட்டு தான் போவாரு, இவர் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாநகராட்சிகள் ஃபுல்லா, சென்னை மாநகராட்சி ஃபுல்லா ஒட்டப்பட்ட ஒரு போஸ்டர் தான் சமூக வலைதளத்துல பேசும் பொருளா இருக்கு. என்னன்னா, சீமான் கட்பனினோட சைனெல்லாம் போட்டுக்கின்னு விஜயலட்சுமி கிட்ட ஒரு வீடியோ பேசுவார்ல, ஆஹ் மாமா வந்து கெட்டவன் இல்லை கேடு கெட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் எல்லாம் பஞ்சு சமூக வலைதளம் அந்த வீடியோல இருக்கு.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த ஸ்டில்லோட சீமான் அவர்களை விட்டு விடாதீர்கள், இந்த வழக்குல நீங்க விட்டு விடாதீங்க, எந்த அளவுக்கு பெண்ணியன பெண்ணினத்தை வந்து கண்ணியமா நடத்த வேண்டும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஆணுக்கும் வந்து அது கடமை உண்டு. ஏன்னா ஒரு பெண்ணினத்தை வந்து கண்ணியமா நடத்தணும்.
ஆமா.
கேவலமாக இழிவுபடுத்துற விதமாக அசிங்கப்படுத்திட்டு ஆஹ் அனுபவிக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு இப்போ தூக்கி குப்பையில வீசுற மாதிரி வீசிட்டு, ஈசோந்திர மாதிரி வீசிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுற சீமான் அவர்கள்.
யூஸ் அண்ட் த்ரோ மாரி யூஸ் பண்ணிருக்காரு.
அதனால இவரை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகள் நிறைய கிளம்பியிருக்கு. சோ அந்த விவகாரம் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, போஸ்டர் ஒட்டி தன்னுடைய கண்டனங்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. நடிகைக்கு ஆதரவா வந்து என்ன பண்ணிருக்காங்க, இறங்கியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும், நடிகைக்கு ஆதரவா அப்படின்னு சொல்லும்போது திமுக அரசு இயக்குது, திமுக அரசு இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா. ம்.
திமுக அரசு இயக்கணும்னு நினைச்சிருந்தா ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, ஆட்சிக்கு இவங்க வந்தாங்கல்ல, அப்பவே வந்து என்ன பண்ணிருக்கணும், தூக்கி என்ன பண்ணிருக்கணும், உள்ள போட்டிருக்கணும்.
ம். ம். உள்ள வச்சிருக்கணும். ஆமா.
ஆனா அவங்களுக்கு அந்த இன்டென்ஷனே இல்லை.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலயே வழக்கு போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு போட்டாங்க. அதிமுக எங்க ஜெயலலிதா அம்மா வந்து தனக்கு ஆஹ் எதிரியா வந்து மாறிட போறாங்க, ஏன்னா அவங்களும் ஒரு பெண், பெண்ணுடைய வழி வந்து பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒருவேளை அவங்க நம்மளை தூக்கி போட்டுற போறாங்க, நம்மளை தூக்கி பந்தாடிட போறாங்க அப்படின்ற ஒரு பயத்துலதான் நீங்க என்ன பண்ணீங்க, அதிமுகவுக்கு சொம்பு தூக்குனீங்க.
ம்.
அதிமுகவுக்கு சொம்பு தூக்கி என்ன சொன்னீங்க, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்ற பிரச்சாரத்தெல்லாம் எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசி எந்த அளவுக்கு நீங்க சொம்பு தூக்குனீன்ற வரலாறுலாம் உண்டு.
ஆமா. ம்.
சோ அதுக்கப்புறம் அதிமுகல ஒரு பலம் வாய்ந்த ஒரு தலைவர் இறந்துட்டாங்க, திமுகல ஒரு பலம் வாய்ந்த தலைவர் இழந்துட்டோம். சோ இப்ப இதை பயன்படுத்தி என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி, கண்டமேனிக்கு பேசி, என்னென்னவோ பேசி உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சி அப்படின்றது இல்லவே இல்லை. ஒரு பெண்ணுடைய பாவம் வந்து பொல்லாதது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அஹ் பெண்களுடைய சாபத்தை மட்டும் வாங்கிக்க கூடாது, வாழ்க்கையில வந்து நம்ம வந்து நிமிரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா.
சோ ஒரு பெண் சாபத்தை வந்து இவரு தலை மேல தலைக்கு மேல தலைக்கு மேல குவிச்சுக்கிட்டா அது எந்த அளவுக்கு பேராபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் உணரணும் அப்படின்றதான் நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஸோ பெரியாரிஸ்டுகள் தன்னுடைய கண்டனங்களை வந்து போஸ்டர் மூலமா வெளிப்படுத்துற விவகாரம் தான் இது.
கண்டிப்பா. ஸோ சீமானோட பிரச்சனை இதோட இன்னையோட முடிய போறது கிடையாது. இது இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ இதுக்கு என்ன வந்து நடவடிக்கைகள் வரப்போகுது, அவருக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது, விஜயலட்சுமி பக்கம் நியாயம் எந்த அளவுக்கு வந்து நிக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதிமுக எடப்பாடி வந்து அவரோட பங்குக்கு ஏதாவது ஒண்ணு பேசணும், யாரையாவது இழுத்து பேசணும் அப்படின்றது அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து சீனியர் சீனியர்னு சொல்லிட்டே இருக்கீங்களா, அப்படி என்ன நீங்க சீனியர்னு சொல்லி இப்ப இபிஎஸ் வந்து ஒரு ஆதங்கமா வந்து ஓபிஎஸ் பார்த்து கேள்வி கேட்டிருக்காராம். ஸோ அது எங்க நடந்தது, எப்படி நடந்தது?
ஆமா, தேனி மாவட்டத்துல ஒரு பிரச்சாரத்துல வந்து இபிஎஸ் அவர்கள் பேசுனதுதான் பேசும் பொருளா இப்ப இருக்குது அரசியல் வட்டாரத்துல.
ம்.
என்னன்னா, ஓபிஎஸ் வந்து ஒரு கருத்து சொன்னார். இபிஎஸ் படகு வந்து கடல்ல முழுகிற படகு, அதுல வந்து பயணிக்கிறவங்க எல்லாமே மூழ்கிதான் போயிடுவாங்க, இப்ப யாரும் அதுல பயணிக்கிறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார்.
ம். ம். ஆமா. ம்.
அதற்கு ப பதில் இது கொடுத்தார். இன்னொன்னு சொன்னது, இது இபிஎஸ் வந்து துரோகத்தின் மேல துரோகம் பண்ண துரோகத்தின் வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம். ம்.
அதற்கு நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா ஒரு கருத்து சொல்லியிருந்தார். யாரு துரோகம் பண்ணது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆஹ் ஓபிஎஸ்க்கு வந்து முதலமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்றதுனால தர்ம யுத்தம் பண்ணாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. முதல்ல உங்களுக்கு வந்து அதுவும் அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாரு, என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு வந்து முதலமைச்சர் பதவி வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்து கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு மாபெரும் பொய்யை வந்து இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. சட்டமன்றத்துல சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்தெல்லாம் முதலமைச்சர் ஆக்கல. கூவத்தூர்ல நடந்த கூத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து கண்கொள்ளா காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், வரலாறும் பார்த்திருக்கு.
ஆமா, தெரியும். ம்.
அதற்கான வீடியோ ஆதாரங்களும் இன்றளவும் நீங்க கூகுள்ல போட்டு இல்ல யூடியூப்ல போட்டாலும் அதற்கான விவரங்கள்லாம் வந்துடும்.
ம்.
கூவத்தூர்ல நடந்த கூத்துகள், நீங்க எப்படி முதலமைச்சர் ஆவனீங்க, அந்த முதலமைச்சர் பேரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு நீங்க எந்தெந்த நடவடிக்கையில ஈடுபட்டீங்க, தவழ்ந்து தவழ்ந்து பாதத்தை எந்த அளவுக்கு நக்கினீங்க சசிகலா அம்மையாருடைய பாதத்தை அப்படின்ற வரலாறுலாம் உண்டு.
ம். ஆமா. ம்.
சோ இவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்களா தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க பதவி, சட்டமன்ற உறுப்பினர்களா உங்களை தேர்ந்தெடுக்கல, சசிகலா என்ற ஒரு பெண் இல்லைன்னா நீங்க முதலமைச்சரா இல்ல அப்படின்றத நினைவு கூர்ந்து பேசணும்.
ம். ஆமா. ம். ம்.
ஆனா அவங்களுக்கே நீங்க எந்த அளவுக்கு துரோகம் பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் வரலாறுகள் உண்டு.
ஆமா.
அந்த அம்மா ஆஹ் ஜெயில இருந்து வெளியே வரும்போது கூட ஆஹ் கொடி கட்டின கார்ல பறக்க கூடாது, ஆஹ் ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு வரக்கூடாது, அலுவலகத்துக்கு வரக்கூடாது, எப்படி எப்படியெல்லாம் என்னென்னவோ இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தடைகள் மேல தடைகள் பண்ண.
ம். ஆமா, ஆமா. தடை பண்ணிட்டு இருந்தாரு.
ஏன்னா அப்ப அவங்க ஆட்சியில இருந்தாங்க. உண்மையிலேயே நீங்க வந்து துரோகம் இல்ல நம்பிக்கைக்குரியவர்னா அந்த அம்மா உங்களுக்கு வந்து அஹ் முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனாங்க. சரி, ஓகே, முதலமைச்சர் பதவி நீங்க வாங்கிக்கிறீங்க, அதுல நீங்க நீடிக்கணும் ஆசையா இருக்கீங்க, ஓகே. ஆனா அந்த அம்மா ஃப்ரீயா விட்டுருக்கலாம்ல, நீங்க வாங்கம்மா வந்து வந்து ஜெயலலிதாவுடைய அவங்களுடைய நினைவிடத்துல நீங்க வந்து நீங்க மலர் வளைவீங்க, நினைவு அஞ்சலி செலுத்துங்க, எதை வேணா பண்ணுங்க, எப்படி எப்படி என்னன்னாலும் பண்ணிருக்கலாம்.
ம்.
ஆனா துரோகத்தின் உச்சத்துல போயிட்டு என்ன பண்ணாரு, கொடி கட்டின கார்ல வரக்கூடாது, ரெட்டை இலை கொடி கட்டின கார்ல போய் வர வரக்கூடாது, அதே போல ஜெயலலிதா நினைவிடத்துக்கு வரக்கூடாது, வேதா இல்லத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்ன தடைகள் போட்டு எப்படிலாம் நீங்க ஸ்ட்ரகிள் கொடுத்தீங்க.
ம். ஆமா.
அது ஒண்ணு. டிடிவி தினகரனுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து தொப்பி பண்ணி தொப்பி தூக்கி தூக்கி வந்து வாக்குகள் கேட்டவங்க தான் இவங்க.
ம். ம்.
ஆனா இப்போ டிடிவி தினகரனுக்கே ஒரு துரோகத்தை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி வந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து கூட்டணியில சேர்த்துக்கின்னு பக்கபலமா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கே வந்து து- துரோகம் பண்ணி அவரையும் வெளியே அனுப்புனீங்க, எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்க.
ஆமா.
இப்ப இவரு பேசுறாரு தாமரை பது எந்தவித தப்பும் இல்லாத மாதிரி நான் வந்து உண்மையா தான் இருக்கிறேன், அவரு தான் நம்மள இவர் வந்து வேணும்ட்டு வந்து நீங்க வேணும் வேணும் போவாதீங்க போவாதீங்கன்னு சொன்னாராம். இபிஎஸ் ஓபிஎஸ்ஆ வந்து என்ன பண்ணாராம், வெளியே போயிட்டாராம். அவர் எந்த இதெல்லாம் எந்த விதத்துல நியாயமா இருக்கு?
ம்.
கட்சி திட்டங்களுக்கு உட்பட்டு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மீறி நீங்க நடக்கிறீங்க. சட்ட சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்க நடக்கவில்லை. அதை மீறி நடந்ததுனால தான் ஓபிஎஸ், ஏன்னா ஓபிஎஸ் என்ன சொன்ன நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவா தான் இருக்கணும்னு. ஆனா நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா பதவியிலிருந்து நீங்க தூக்குனது இபிஎஸ் அவர்கள்.
ஆமா. ம்.
சோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து அட்டூழியங்கள் பண்ணிட்டு துரோகங்கள் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் வந்து துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் துரோகம் பண்ணியிருக்காங்க. யாருமே நம்ம வந்து இல்லை சொல்ல, ஏன்னா பதவி ஆசை யாரை தான் விட்டது சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா.
ஓபிஎஸ் நம்ம நல்லவருன்னு சொல்லல, இபிஎஸ் நம்ம கெட்டவருன்னு சொல்லல, ரெண்டு பேருக்கும் பதவி ஆசை இருக்கு. இவரு சொல்றாருல, இபிஎஸ் சொல்றாருல, ஒரே ஒரு கேள்விதான், அடிமட்ட தொண்டனும் ஆஹ் கட்சியோட மேல் பதவிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றல.
ம். ம்.
இப்போ நீங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு பொதுச் செயலாளர் பதவி ரிசைன் பண்ணிட்டு வேற ஒரு அடிமட்ட தொண்டனை கொண்டு வந்து வைங்க பார்ப்போம், பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ஏன்னா உங்களுக்கு வந்து பதவி ஆசை.
ம். ம்.
ஏன்னா பேச்சுக்கு பேசிக்கலாம், அடிமட்டம் தொண்டன் கூட வந்து முதல்வர் ஆகலாம், பொதுச் செயலாளர் ஆகலாம், அதுக்கு சிறந்த உதாரணம் நான் அப்படின்னு சொல்றாருல. நீங்க வந்து இருந்துட்டீங்களே, நீங்க முதல்வராக இருந்துட்டீங்க, பொதுச் செயலாளர் இருந்துட்டீங்க, வேற ஒரு அடிமட்ட தொண்டனை கொண்டு வாங்க, பாமர மக்களை கொண்டு வாங்க, அடிமட்ட தொண்டனை நீங்களும் உங்க கொங்கு மண்டலத்திலிருந்து கொண்டு கொண்டு வாங்க, வேற எந்த மாவட்டத்திலிருந்து வேணாம், உங்க சொந்த மாவட்டத்திலிருந்து ஒரு அடிமட்ட தொண்டனை கொண்டு வந்து ஆஹ் பொதுச் செயலாளர் பதவி கொடுங்க, முதல்வர் பதவி கொடுங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா பதவி ஆசை இவருக்கு, பதவி ஆசை. அதுல இன்னொரு விஷயம் சொல்றாரு, இபிஎஸ்ன்றது வந்து கரை சேர்ற படகு, அதுல வந்து முழுகிற படகுலாம் இல்ல, இதுல ஏறுறவங்க வந்து தப்பிக்கலாம், ஏறாதவங்க பாதியில இறங்குற நடுக்கடல முழுகிக்கலாம்.
ம்.
யார சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை சொல்றாரு.
ம். ம்.
இப்போ கட்சியில இருந்து விலகி போறாங்களா, நிறைய பேர் விலகி போறாங்க.
ஆமா. ம்.
உதாரணத்துக்கு செங்கோட்டையன், செங்கோட்டையன் இப்ப வந்து போர்க்கொடி தூக்குறாரு.
ம்.
அது சோ செங்கோட்டையனே மறைமுகமா என்ன பண்ணிருக்காரு, தாக்கி பேசியிருக்காரு. செங்கோட்டையன் ஒருவேளை வந்து எங்க கூட படகுல வந்தாருன்னா கரை சேர்ந்துருவாரு, இல்லைன்னா அவருக்கு நடுக்கடல மூழ்கி போயிருவாரு அப்படின்னு பேச்சுல வந்து சொல்லாம சொல்லி செங்கோட்டையனை வந்து என்ன பண்றாரு, தாக்கியும் பேசுறாரு.
ம். ம். ம்.
சோ அப்ப இங்க வந்து அதிமுக வந்து முரண்பாடுகள் இருக்கிறது வந்து உண்மை அப்படின்றத நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, தெளிவுபடுத்துறாரு. ஆஹ் என்னதான் இருந்தாலும் இப்போ அவரு சொல்ற விதம் என்னன்னா, அதிமுக பயணிக்கிறவங்க நம் என் கூடயே பயணிச்சாங்கன்னா கரை சேர்ந்துருவாங்க, இல்லையா பாதியில போறவங்கன்னா நடுக்கடல மூழ்கி போயிடுவாங்கன்னா, அப்போ பாதியில போறவங்க எல்லாமே கட்சியை விட்டு விலகி போறவங்க எல்லாமே நடுக்கடல மூழ்கிறவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ செங்கோட்டையன் முரண்பாடுல இருக்காரு.
ஆமா.
இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு ஒரு போர் ஒண்ணு போயிட்டு இருக்கு, மறைமுக சைலண்ட் போர் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அப்ப செங்கோட்டையனை இவர் தாக்கி பேசுறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. என்னதான் இருந்தாலும் இப்போ சமீபமா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நியூஸ் படி பாத்தீங்கன்னா, ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அதிமுக ஒன்றிணைனும் அதுக்கு தடையா இருக்கிற ஒரு ஒரே ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா இபிஎஸ் தான் தடையா இருக்காரு.
ம். ம்.
அதனால நான் வந்து இபிஎஸ் தலைமையை ஏத்துக்க மாட்டேன், ஓபிஎஸ் பக்கம் போயிருன்னு சொல்லிட்டு இப்போ அவர் போய் ஒரு ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணிருக்காரு, திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் ஓபிஎஸ் சந்திச்சு என்ன பண்ணிருக்காரு, சேர்ந்திருக்காரு.
ஆமா. ம்.
சோ இப்ப எல்லாருக்குமே தெரிய வருது, அடிமட்ட தொண்டர் முதற்கொண்டு பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ் பக்கம் வர ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா கட்சி வந்து ஒன்றிணைன்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்புறாங்க. சசிகலா முதல் கொண்டு, சசிகலாவே ஓப்பனா சொல்லிட்டாங்க, எனக்கு முதலமைச்சர் பதவி வேணாம், பொதுச் செயலாளர் பதவி வேணாம், எந்த பதவியும் எனக்கு வேணாம், அதிமுக ஒன்றிணைணும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவும் சொல்லிட்டாங்க.
ம்.
ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, நான் எதுவுமே எதிர்பார்க்கல, எனக்கு எதிர் எதிர்பார்ப்பே வேண்டாம், அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு.
ம்.
டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, ஓகே அதிமுக ஒன்றிணைற மாதிரி தான் என் கட்சி கூட கலைச்சிட்டு நான் கூட ஒன்றிய ஒன்றிணைஞ்சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா அதிமுக ஒன்றிணையணும், இதுதான் வந்து எல்லாருடைய குறிக்கோளாவும் இருக்கு.
ம்.
இபிஎஸ் கூட இருக்கிற எஸ்பி வேலுமணி, தங்கமணி, எல்லா இது போன்ற தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து போட்டிகள் வந்து அதிகமாயிருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்ன்றது கூட வேணாம், நீங்க எதிர்கட்சியில போய் உட்காரணும்னா கூட அதிமுக ஒன்றிணைந்தாதான் எதிர்கட்சியில போய் உட்காந்து, சதறி கடந்தா அதிமுக எதிர்கட்சியில கூட போய் உட்காராது.
ஆமா. ம்.
இப்படியே போயிருந்தா விஜய் அவர்கள் எதிர்கட்சியில வந்து உட்காரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா. வாய்ப்பு உண்டு.
இதுக்கு சூசகமா தான் வந்து என்ன பண்ணாரு, நம்ம ஆதவர்ஜனா கூட பேசினா நாங்க தான் எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற மாதிரி கூட பேசினார்.
சொல்லியிருந்தார். ஆமா, ஆமா. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முன்கூட்டி தான் அவர் இப்பவே சொல்ற நாங்க தான் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஆட்சி பிடிக்க மாட்டாங்கன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும்.
ம். ம்.
சோ அதனால தனித்து நின்னா நம்ம தான் எதிர்கட்சியா நிற்குவோம், ஒரு மாபெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவோம், தமிழக அரசியல்ல சட்ட தேர்தலில் ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்றது அவங்களுடைய பிளானா இருக்கு. சோ அதிமுக ஒன்று இணையாம என்ன பண்ணும், எதிர்கட்சியா கூட நீங்க வந்து வலம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்படியே நிலைமை நீடிச்சதுன்னா எடப்பாடி தன்னுடைய சொந்த தொகுதியில டெபாசிட்டை இழக்கிற நிலைமைக்கு வந்துடும்.
ம்.
ஏன்னா கூட இருக்கிறவங்கள அவங்களுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க, அப்படி ஒரு நிலைமை தான் இருக்குது.
ம்.
ஏன்னா எடப்பாடி அப்படின்ற ஒரு ஈகோவினால கட்சியை சின்னாபின்னமாக்கி தான் மட்டும்தான் இருக்கணும், தான் மட்டும்தான் பொதுச் செயலாளர் இருக்கணும், தான் மட்டும்தான் முதல்வரா இருக்கணும், முதல்வர் வேட்பாளரா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ஈகோக்காக கட்சியை இவர் என்ன பண்றாரு, அதல பாதாள குழியில தள்ளுறாரு. மாபெரும் தலைவர்கள் உண்டாக்குன அந்த கட்சியை குழி தோண்டி படுகுழியில வந்து என்ன பண்றாரு, புதைக்கிறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
புதைக்கிறாரு.
சோ இவருடைய ஈகோனால இவர் என்ன பண்ண போறாரு, டெபாசிட் இழக்க போறாரு.
ம்.
இவர் தொகுதியில சொந்த தொகுதியில டெபாசிட் இழப்பாரு, அந்த ரேஞ்சு கூட வந்துடும்.
ம்.
சோ வேற வழியே இல்லை, அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபிஎஸ், சசிகலா இவங்க போன்ற ஆஹ் கருத்து கணிப்பா இருக்கு. ஆனா இபிஎஸ் என்ன பண்றாரு, இல்ல ஒன்றிணைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த விவகாரம் தான் அரசியல்ல வந்து ரொம்ப டீப்பா போயின்னு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
கண்டிப்பா இப்போ உதிக்கிற அந்த சூரியனுக்கு நடுவுல அதிமுக துளிர் விடுமா, இலைகள் துளுக்குமா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கலாம். இது எல்லாமே ஒரே ஒரு ஆள் கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ ஆணி வேர் மாதிரி இருக்கிறது வந்து இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி தான். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு இதுல அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சீமான் விஜயலட்சுமி பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுல வந்துட்டு விஜயலட்சுமிக்கு வந்து நம்ம இந்த விஷயத்த ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி தூது விட்டு நீங்க போய் அவங்க கிட்ட பேசுங்க, அவங்க அவருக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்ற மாதிரி ஒரு தூது இருக்குன்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு ஆடியோவுமே இப்ப ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன ஆடியோ, உண்மையா?
ஆமா, அதாவது ஒவ்வொரு தடவும் விஜயலட்சுமி அக்கா வந்து சீமான் மேல புகார் கொடுக்கும்போது ஒவ்வொரு தடவை ஒருத்தர் ஒருத்தர் போய் என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹ் விஜயலட்சுமி கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தூது போய் சமாதானப்படுத்திருக்காங்க.
ம். ம்.
அதுதான் ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க கேஸ் போட்டு வாபஸ் வாங்குறதுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேஸ் போட்டு வாபஸ் வாங்குறதுக்கும் காரணம் இதுதான்.
ம். ம்.
ஏன்னா இந்த கேஸோட வீரியம் வந்து ஆஹ் இதுக்கு நிச்சயமா வந்து நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம மேல வழக்கு பதிவு நம்ம குற்றவாளி நிரூபிச்சிருவாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா இந்த கேஸ் வந்து பெண்கள் கேஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவான கேஸ்.
ஆமா.
ஸோ ஒவ்வொரு தடவும் விஜயலட்சுமி அக்கா கிட்ட இந்த வழக்கு வரும்போதெல்லாம் ஆஹ் போயிட்டு தூதெல்லாம் பேசியிருக்காங்க.
ஆமா.
சாட்டை துரைமுருகன், மதுரை செல்வம், இந்த மாதிரி ஆட்கள்லாம் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, தூது விட்டுருக்காங்க.
ம்.
இது ரொம்ப வழக்கமாக தான் நடந்திருக்கு. ஆனா இப்போ வந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீமானுடைய ரிலேஷன் சொல்லிட்டு தான் ஒருத்தர் பேசியிருக்காரு. ஆனா இது வந்து உண்மையா அப்படின்னா இன்னும் இது உறுதிப்படுத்தல. ஏன்னா சி மாமா அப்படின்னு சொல்லி தான் சீமான் அவர்களை மாமான்னு சொல்லிட்டு தான் இவர் பேசுறாரு.
ம். ம்.
ஸோ இவருடைய உறவினராக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏன்னா இது வந்து நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
ம். ம்.
ஏன்னா ஆஹ் இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, ரெண்டு வாட்டி நடந்திருக்கு.
ம்.
சீமானுக்கு வந்து ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் அப்படின்னு வரும்போது இது இந்த கேஸ் வந்து ரொம்ப வீரியம் அடையும், இந்த கேஸ்ல நம்மளுக்கு வந்து குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் நம்மளுக்கு ஆஹ் ஜெயில் தண்டனைலாம் கிடைக்கும் அப்படின்னு எண்ணி தான் தூதுகள்லாம் விட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில தான் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ஆஹ் விஜயலட்சுமிக்கு அனுப்புன கதைகள்லாம் வரலாறுலாம் உண்டு.
ஆமா. ம்.
ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த தடவும் வந்து இது ரொம்ப கேஸ் வந்து ரொம்ப நுணுக்கமா எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனா இந்த முறை வந்து தப்பிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா நீதிபதி ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நீங்க நிறைய நிறைய கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனா அதுல குறிப்பா நீங்க வந்து கவனிக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயலட்சுமியே இந்த கேஸ் வாபஸ் வாங்கினாலும் இந்த கேஸ் தொடர்ந்து நடத்தப்படும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
நீதிபதியை வந்து குறிப்பா தான் எழுதியிருக்காரு.
ஆமா.
ஸோ அதனால வந்து விஜயலட்சுமியே வந்து இந்த கேஸ் வாபஸ் வாங்கினாலும் இந்த கேஸ் வந்து என்ன பண்ண முடியாது, விட்ராலாம் பண்ண முடியாது.
ம்.
அது நடக்கணும்.
ம்.
அது நடந்து இவர் மேல குற்றம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிகளின் அடிப்படையிலும் ஆதாரத்தின் அடிப்படையில தான் இந்த வழக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்படும்.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து ஐயா வந்து ரொம்ப சீமானனை வந்து ரொம்ப எமோஷனல்லாம் ஆகுறாரு பயங்கரமா. என்ன குற்றவாளி குற்றவாளி, உங்களை குற்றவாளின்னு யாரும் சொல்லல, உங்க பயத்துல நீங்களே உளறீங்க, உங்களை யாரும் குற்றவாளின்னு நாங்க யாருமே நிரூபிக்கவே இல்லை.
ஆமா. ம். ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லல, பாலியல் பலாத்கார வழக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு பெண் வந்து ஆஹ் ஏமாத்தி இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி அந்த பொண்ணு அனுபவிச்சிருக்கீங்க, அனுபவிச்சது மாத்திரம் இல்லாம ஆறு முறை கருவு கடிச்சிருக்கீங்க.
ம். ம்.
சோ இதுதான் வழக்கே கண்டி நீங்க வந்து பாலியல் வழக்குல நீங்க உள்ள போறீங்க, நீங்க பாலியல் வழக்குல பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லவே இல்லை.
ம்.
விருப்பப்பட்டோ விருப்பப்படாமையோ, அதாவது கோர்ட்டு தள்ள தெளிவா சொல்லுது, நீங்க வந்து விஜயலட்சுமி மேல இந்த வழக்கு தொடுத்திருக்காங்க, இது ஏற்றுக்கொள்ள விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள உட்பட்டது, விசாரணை அடிப்படையில சாட்சியங்களின் அடிப்படையில ஆஹ் ஆதாரத்தின் அடிப்படையில உங்களுக்கு வந்து இந்த தண்டனை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றது பின்னாடி கதை.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி அண்ணன் வந்து ரொம்ப பயத்துல உளறிட்டு இருக்காரு, ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு பிரஸ் மீட்ல.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இருந்தாலும் இப்போ வந்திருக்கிற அந்த விஜயலட்சுமி அக்கா கிட்ட பேசுற விஷயம் வந்து ரொம்ப இதா இருக்கு. நீங்க சமாதானமா இருங்கக்கா, உங்களை கேஸ் வாபஸ் எல்லாம் வாங்க சொல்லல, ஆனா கோர்ட்ல வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது நீங்க ரெண்டு பேர் தனிப்பட்ட விஷயம், நீங்க சமாதானமா போறதுன்னா சமாதானமா போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க சமாதானத்துக்கு உடன்பட்டுருங்க, சமாதானத்துக்கு உடன்பட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்களே பண்ணி கொடுத்துடுறோம்.
ம். ம். ம்.
இதுக்கு முன்னாடி சாட்டை அண்ணா பேசியிருப்பாரு, மதுரை செல்வ அண்ணா பேசியிருப்பாரு, அவங்களால நீங்க நம்பாதீங்க, இந்த வாட்டி நாங்களே வந்து உங்களுக்கு பண்றோம். ஏன்னா மாமா வந்து உங்ககிட்ட பேச சொன்னாரு, மாமா வந்து உங்களை வந்து இது பண்ண சொன்னாரு, மாமா வந்து உங்களை வெறுக்கல, உங்க மேல ரொம்ப பாசமா தான் இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க பேசுறாங்க.
ம். ம்.
இப்ப இந்த பேசும்போது சமூக வலைதளம் ரொம்ப வந்து வைரலா வந்துட்டு இருக்கு.
ஆமா.
சோ இது வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல, நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் இல்லாம உறுதிப்படாம நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை நடந்திருக்கலாம், ஏன்னா ரெண்டு முறை நடந்திருக்கு, இந்த வாட்டி நடந்திருக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பயத்தின் உச்சத்துல இருக்கிறாரு அண்ணன், வெளியில தான் அதை காட்டிக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
ஆஹ் இப்போ இப்போ பிரஸ் மீட்டுக்கு வரும்போதெல்லாம் அது காட்ட மாட்டாரு, அப்படி தைரியமா பேசுறாரு. ஆனா பின்னாடி வந்து அண்ணனுக்கு வந்து அல்லு இல்ல, அப்படியே உள்ள வந்து அப்படியே தட தடன்னு ஆடுது.
ஆமா.
இந்த வடிவேலு ஒரு படத்துல இருக்க இருப்பார்ல, காடெல்லாம் வட வட ஃபேஸ்ல வந்து வீரப்பா இருப்பாரு.
ஆமா. ஆமா.
அது மாதிரி base building strong basement weak, அது மாதிரி உள்ள தட தடன்னு ஆடுது.
பில்டிங் strong. ஆமா. ம்.
வெளியே வரும்போது அது பயத்தின் உலர்ல வந்து பயங்கரமா உளறாரு.
ஆமா. வார்த்தைகள் வந்து வளருது.
ஆமா, அது ஒரு புறம் இருக்கட்டும். சோ இந்த விவகாரம் தான். இந்த ஆடியோ வந்து நிச்சயமா வந்து சீமான் தரப்புல இருந்து பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அது எந்த விதத்துல உண்மைன்றது தெரியல. இப்போ அது ஃபேக்ட் செக் பண்ணாதான் அது விவகாரங்கள் நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பா. சோ ஒரு பெண்ணுக்கு என்ன நீதி கிடைக்க போகுது அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருக்கு. இந்த தண்டனை, இந்த ஒரு குற்றம், இது வந்து இப்போ தடுத்து இதுக்கு கரெக்டான ஒரு தண்டனை கிடைச்சதுன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி குற்றத்தை யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து விழிப்புணர்வோட இருப்பாங்க. ஸோ அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அந்த அளவுக்கு இது இதோட நடவடிக்கைகள் இருக்கணும் அப்படின்றதுதான் பொதுமக்களோட வேண்டுகோள். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க பாஜக வந்து எப்பவுமே ஏதாவது யாருக்காவது சப்போர்ட் பண்றாங்க, ஏதாவது ஒண்ணு பண்றாங்கன்னா அதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும், உள்நோக்கம் இருக்கும். ஸோ அந்த வகையில ஹெச்.ராஜா வந்து சீமானை ஏன்பா இப்படி வந்து போட்டு டார்ச்சர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ ஒரு ஆணுக்கு டார்ச்சர் கொடுக்குறீங்கன்னு கேட்கிற மனுஷனால ஒரு பெண்ணுக்கு டார்ச்சர்ன்றதை புரிஞ்சிக்க முடியல. ஸோ இது என்ன விஷயம்?
ஆமா, இது வந்து ரொம்ப லேட். நம்ம வந்து சீக்கிரமா எதிரொலிச்சிருப்பாங்க பாஜக.
ம். ஆமா. ம்.
என்னடா சீமானுக்கு இன்னும் வரிஞ்சு கட்டின்னு வரலையே யாருமே பாஜகல இருந்து அப்படின்னு நினைச்சோம்.
ம். ம். ம்.
ஆனா அண்ணன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
ஆஹ் பாஜக மூத்த தலைவர்கள் ஒருத்தர் ஹெச்.ராஜா வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுறாருன்னா அது வந்து எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாரு.
ம். ம்.
இப்போ ஒரு வந்து ஆஹ் குற்றவாளி அப்படின்னு சொல்லலதான், ஒரு இது சீமான் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லல.
ம்.
ஆனா வழக்கு விசாரணையில இருக்கு, ஆதாரங்கள் சாட்சிகளின் அடிப்படையில நீதிபதி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமா. ம்.
சும்மா எடுத்தங்கோத்தம்லாம் வந்து நீதிபதி வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டாரு.
பேச மாட்டாங்க. ஆமா.
சோ அதனால வந்து உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னும் போது எதுக்கு நீங்க பயப்படுறீங்க?
ம். ம்.
தாராளமா விசாரணைக்கு ஆஜராயிருக்கலாமா? எதுக்கு இவ்வளவு வந்து கிடுக்கு பொடி நீங்க வந்து பண்றீங்க? எவ்வளவு இந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து பயந்துட்டு ஓடி ஒளியறதுக்கான காரணம் என்ன? நீங்க தாராளமா வந்து ஃபர்ஸ்ட் சம்மனே கொடுத்தாங்களா அப்பவே ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இதுக்கு இந்த கேஸ் எனக்கு சம்பந்தம் இல்லை, இதுதான் நடந்தது அதான் நடந்ததுன்னு அப்பவே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாருமே வந்து என்னப்பா சீமான் மேல தப்பு இல்லப்பா, அவர் மேல தப்பு இருந்தா இவ்வளவு தைரியமா போயிட்டு நின்னு இருப்பார்ல, போய் சொல்லியிருப்பார்ல, அவர் மேல தப்பு இல்ல, அப்போ ஓடி ஒளியறதுனாலதான் அவர் மேல எது தப்பு இருக்கு.
ம். ஆமா. ம்.
அதுவும் இல்லாம ஆஹ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஆஜராகும் போதே முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரு, எல்லாரும் கூடுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசும் பொருளா இருக்கு.
ம்.
ஏன்னா ஏற்கனவே பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர், ஆஹ் முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் விவகாரத்துல பேசும்போது இது தீம் பார்ட்னர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா.
ஸோ தீம் பெண்களுக்கு வந்து அநீதி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுனா குரல் கொடுக்கறதுல பாஜக ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையா இருக்கட்டும், ஹெச்.ராஜா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், இல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கூட இருக்கட்டுமே, குஷ்பு அக்கா கூட இருக்கட்டுமே, முதல்ல வந்து வரிஞ்சு கட்டிடுவாங்க.
ம். சொல்லியிருக்காங்க. ஆமா. ம். ம்.
பெண்களுக்கு அநீதி நடக்குது. அது திமுக ஆட்சியில நடந்தாதான் வஞ்சி கட்டுன்னு வருவாங்க.
ஆமா.
அதிமுக ஆட்சியில் நடக்கும் போதெல்லாம் ஆள் எங்க இருந்தாங்கன்னு தெரியாது. பாஜக நடக்கும் மேல மேல வந்து பாஜக ஆயிரத்தி எட்டு நடத்திருக்கும். அப்பெல்லாம் எங்கன்னா கேட்டா ஆளை தேட வேண்டியது இருக்கு, எங்கப்பா ஆளு காணோம் அப்படின்ற மாதிரி. திமுக ஆட்சியில எதனா ஒண்ணு நடந்துச்சுன்னா முதல்ல வந்து குரல் கொடுப்பாங்க பாஜக ஆளுங்களா. ஆனா இப்போ சீமானாலே ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பெண்களுக்கு பாதி ஆதரவா பேசாம குற்றவாளிக்கு இதுவா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது யாரு அந்த தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஆதரவா வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. வழக்கு தொடரப்பட்டது அவர் மேலதான், அவருக்கு வக்காலத்து வாங்கிட்டு என்ன பண்றாங்க, பேசுறாங்க. சோ இதுதான் பாஜக நிலைமையா இருக்கு.
ஆமா.
நீங்க வந்து ஆஹ் பாஜகவுக்கு சீமான் அவர்கள் சொம்பு தூக்குறதும் சீமானுக்கு பாஜக சொம்பு தூக்குறது வாடிக்கை தான், ரொம்ப இதெல்லாம் இல்ல. பெரியாரே வந்து பாசிசத்தை எப்போ கையில ஏந்தினாரோ சீமான் அவர்கள், அப்பவே பாஜக ஒரு இது முடிவு பண்ணுச்சு, நம்முடைய தீம் பார்ட்னரை வந்து நம்ம விட்டு கொடுக்கவே கூடாதுப்பா, நம்ம தீம் பார்ட்னர் மேல தப்பாவே இருக்கட்டும், அது எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியும், விட்டு கொடுக்க முடியாது, நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆதரிக்கிறாங்க.
ம். ம்.
இதுல வேற அண்ணன் எச்.ராஜா ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சட்டம் என்ன சொல்றது, ஒரு பெண்ணோட வந்து சம்பந்தப்பட்டு நம்ம ஈடுபட்டா அது வந்து குற்றமாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
இப்ப வழக்கு வந்து அது இல்லை, வழக்கு வந்து vijayalakshmi வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாருன்னு வழக்கு இல்லை, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு, என் கரு ஆறு முறை கலைச்சு வச்சிட்டாரு, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு, அதுதான் வழக்கு.
ம். ஆமா. ம். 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 ம்.
கண்டி விஜய vijayalakshmi வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாரு அப்படின்றது வழக்கு இல்லை.
ம்.
முதல்ல சீமான் அவர்களும் சீமானுக்கு சொம்பு தூக்குறவர்களும் சீமானுக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்னன்னா, என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாரு, இதுதான் கே கேஸ்.
ம்.
என்னை நம்ப வச்சு கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாணம் பண்ணிக்கிற மாலை மாத்திட்டு என் கூட குடும்பம் நடத்திட்டு என்னை அனுபவிச்சுட்டு என்னை ஆறு முறை கரு கலைக்க வச்சுட்டு என் பணம் என் நகையெல்லாம் ஏமாத்திட்டு என்னை க நடுத்தருல கொண்டு வந்து விட்டுட்டாரு.
நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வுகள் நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒன்று தான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.